வணக்கம் அன்பர்களே, நான் Ramanan, PYK Yoga and Astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து மார்கழி மாதத்துக்குரிய பொது பலன்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் வந்து மிதுன் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது இது வந்து புதனுடைய வீடு. இதில் வந்து மிருகசீரிஷம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள் கொண்டது. இது வந்து புதனோட வீடுங்கிறதுனால உங்கள் ராசி அதிபதி வந்து செவ்வாயினுடைய வீடு விருச்சிகத்துல போய் இருக்கிறார். அவர் வந்து ஜனவரி 1ஆம் தேதி வந்து தனுசுல சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்கள் 2ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து வக்கரமாக இருக்கிறார், நீச்சமாகவும் இருக்கார். உங்க 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். உங்களுடைய 8ஆம் இடத்தில் 5 கூடிய சுக்கிரன், 5 12 கூடிய சுக்கிரன் இருக்கிறார். அவர் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்து டிசம்பர் 30ஆம் தேதி வாக்கில் போவார். சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 9ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தியாகி ஸ்ட்ராங்காக இருக்கார். 10ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கார். 12ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து வக்ரமாக இருக்கார். இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து உங்க ராசியாதிபதி வந்து 6ஆம் இடத்தில் இருப்பதனால் என்ன ஆகுனாக்கா, உத்தியோகம் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டம். எனக்கு 6க்குடைய செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறார். அதனால உங்களுடைய ராசியினுடைய வேலையும் அவரே வந்து செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு அமையுது. ஸோ அவர் வந்து புனர்பூசத்தை வேற தொடுவார் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உத்தியோகம் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து ஒரு புது ப்ரொமோஷனோ, ஒரு போனஸோ, ஒரு டீல் ஒன்று, புது டீல் ஒன்று போட்டு அவங்க வந்து புது கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நடக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து சொந்த தொழில் பார்க்கும் இடத்துக்கு 9ஆம் இடத்துல வந்து புதன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கும் வந்து ஒரு புது பார்ட்னர்ஷிப், புது டீலு, புது பிஸ்னஸ் ஆக்குபேஷன், ஏதாவது ஒரு புது அசைன்மெண்ட் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஸ்பெக்குலேட்டிவ் கெயின், நீங்கள் ஷேர்ஸில் போட்டிருந்தீங்க ரொம்ப நாளாக அது வந்து டவுனில் இருந்ததுனாக்கா இந்த காலகட்டத்தில் ஒரு டிவிடெண்டோ போனஸோ கிடைப்பது. அதே போல் ஒரு ஒரு பெரிய லம்பான அமௌண்ட் நீங்கள் வந்து விற்றதுலேருந்து வாங்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சகோதரியோட சேர்ந்து, சகோதர சகோதரிகளோட சேர்ந்து ஏதாவது ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல், எங்கேயாவது ஒரு ட்ரிப், ஒரு சின்ன ஒரு டூர் மாதிரி போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மெயினாக கான்ஷியஸாக இருக்க வேண்டியது என்னதுனாக்கா, உங்களுக்கு 5 கூடைய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன இன்னல்கள், குழந்தைகளோட ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். 12ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுடைய செலவுகள் அதை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்திக்கணும். ஓவராக செலவழிச்சிடாதீங்க. 2ஆம் இடத்துலையும் வந்து ஒரு வக்கரகிரகம், 12ஆம் இடத்துலையும் ஒரு வக்கரகிரகம்ங்கிறதுனால உங்களுடைய வரவும் செலவும் வந்து டேலி பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப கவனித்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. All the best. நன்றி, வணக்கம்.